director venky atluri தனுஷை வச்சு வாத்தி படத்தையும் துல்கர் சல்மானை வச்சு லக்கி பாஸ்கர் படத்தையும் எடுத்திருந்தாரு. இந்த ரெண்டு படங்களும் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தது. அதாவது ரெண்டு படங்களுமே பாக்ஸ் ஆஃபீஸில் 100 கோடி கலெக்ஷனை கொடுத்திருந்தது. அடுத்ததா venky atluri தனுஷை வச்சு ஹானஸ்ட் ராஜ் அப்படிங்கிற படத்தை எடுக்க போறாருன்னும் suriya வச்சு ஒரு படத்தை எடுக்க போறாரு அப்படின்னு நியூஸ் மீடியால அப்டேட் கொடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டு அப்டேட்டையும் தனித்தனி வீடியோவா ஏற்கனவே நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணியிருந்தோம். venky atluri suriya வச்சு பண்ண போற படத்தோட அப்டேட்டை இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. சூர்யாவோட இந்த படத்தை சித்தாரா என்டர்டைன்மெண்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. ரவி தேஜாவோட மிஸ்டர் பச்சான் படத்துல நடித்த நடிகை bhagyashri borse தான் சூர்யாவுக்கு பேரா நடிக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினை எப்படி உருவாக்குனாங்க அப்படிங்கிறத மையமாக வச்சு தான் இந்த படத்தை எடுக்க போறாங்களாம். அதனால தான் இந்த படத்துக்கு 760 cc அப்படிங்கிறத டைட்டிலாக வச்சிருக்காங்கன்னு கூட அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னா, suriya கரண்ட்ல கார்த்திக் சுப்ராஜ் டைரக்ஷன்ல ரெட்ரோ படத்தை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாரு. படத்தை மே 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல அவரோட 45வது படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா venky atluri டைரக்ஷன்ல அவரோட 46வது படத்தில், அதாவது இந்த 760 cc படத்தில் நடிக்க போறதா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்தோட ஷூட்டிங்கை மே மந்த்ல தொடங்க போறதாவும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா தான் வெற்றிமாறனோட வாடிவாசல் படத்தையே தொடங்க போறாங்க.